அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் M-TECH SOLAR Villupuram Kandachipuram. இந்த இன்ஸ்டாலேஷன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா திருக்கோயிலூர்லேருந்து உளுந்தூர்பேட்டை, அதாவது இளவனாசூர் கோட்டை போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா புகைப்பட்டி அப்படின்ற ஒரு கிராமத்தில் இந்த பம்பு நம்ம வாட்டர் பம்பு இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே இந்த ஊரில் வந்து பிஎல்டிசி மோட்டர் வந்து ஒரு எழுபது அடி கிணறுக்கு நம்ம பண்ணியிருக்கோங்க. அதை பார்த்துட்டு தான் இந்த கஸ்டமர் வந்து கேட்டிருக்காரு நம்மக்கிட்ட. இப்போ இவருக்கு வந்து பண்ண போகிறது பியூர் ஏசி மோட்ரு, டெக்கான் கார்வெல்லில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ஹெச்பி மோட்டருங்க. பர்ஃபார்மன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டு இன்ச்சு டெலிவரி. கிணறோட ஆழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடி ஆழம். இதுதான் கிணறு பாருங்கள். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஆயில் இன்ஜின் வச்சு இறைச்சிட்டு இருக்காங்க. கூட்டு கிணறு இது. ஆயில் இன்ஜின் வச்சு அவங்களால எண்ணெய் அதிகமாக ஊற்ற முடியல, அதுவும் இல்லாமல் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ற காரணத்தால் நம்மளை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது பேனல் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல்ல three forty mono panel use பண்ணியிருக்கோம். இந்த டிரைவ் வந்து ஏசி ஏசிடிசி டிரைவுங்க. பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும். கரும்பு போட்டிருக்காரு, தண்ணி வைக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளை கான்டாக்ட் பண்ணி கம்மியான ப்ரைஸில் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து பெஸ்ட்டு ப்ரைஸில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். கஸ்டமரோட ஃபீட்பேக் நீங்களே பார்க்கலாம். அவங்க பின்னாடி வந்து என்ன உங்களோட எக்ஸ்பீரியன்ஸுன்றது சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் வாட்டர் பம்ப் போடணும் அப்படின்னு எண்ணத்தில் இருக்கீங்கன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கேளுங்க. நம்ம பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா B L D C motor, A C D C model, P M S M, நீங்கள் வச்சுருக்கிற பியூர் ஏசி மோட்ரு, டெக்ஸ்மோ, சிஆர்ஐ இந்த மாதிரி எந்த மோட்டராக இருந்தாலும் சரி, அதையும் நம்ம வந்து சோலாராக மாற்றி கொடுத்துட்ருக்கோம். பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த மோட்டர் சூப்பராக இருக்குது. அதனால் உங்களுக்கு சோலார் வாட்டர் பம்ப் தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கும் வந்து பயன்படும். கஸ்டமரோட ஃபீட்பேக் என்னன்றதை நீங்கள் கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் எங்களுக்கு கால் பண்ணி உங்களோட தேவை என்னன்னு சொன்னால் போதுங்க. உங்களோட கிணறு என்ன ஆழம், உங்களோட போர் என்ன ஆழம், எவ்வளோ இடம் இருக்குது, இந்த மாதிரி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மோட்ரு போட்டால் கரெக்டாக இருக்குன்றதை நாங்களே சஜஸ்ட் பண்ணிவிடுவோங்க. ஏன்னா காஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிங்களுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால் விவசாயிகள் ஒரு ஒரு ரூபாயும் சேர்க்கறது வந்து பெரிய விஷயம். அதனால் கம்மியான கிணறுக்கு அதுக்கு என்ன மோட்ரு போடலாம், ஆழம் அதிகமாக இருக்கிற கிணறுக்கு என்ன போடலாம் அப்படின்றத உங்களுக்கு தெளிவாக எடுத்து சொல்லிவிடுவோம். உங்களோட விருப்பத்தின் பேரில் உங்களுக்கு என்ன மோட்ரு வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்களோ அதை நாங்கள் சிறந்த முறையில் அமைச்சு கொடுக்குறோம். நாங்கள் தமிழ்நாடு முழுசும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குங்க. தேவைப்படுறவங்க தாராளமாக ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு ஒருவரோட கஸ்டமரோட சர்டிஃபிகேஷன் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் வந்து ஒருத்தவங்களுக்கு இப்போ இந்த ஒரு ஊரில் ஒருத்தவங்களுக்கு போட்டதால தான் இன்னொருத்தவங்களை நாங்கள் போடுறோம். அது மாதிரி நாங்கள் பெஸ்ட்டாக வேலை பண்ணதால தான் இன்னொரு கஸ்டமர் நம்மளை கூட்டு வந்து வேலை கொடுக்குறாரு. அதனால் எங்களோட வேலையில் பர்ஃபெக்டாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் பெஸ்ட்டு ப்ரைஸ்லேயும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோங்க.
தண்ணியோட அவுட்புட் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். கஸ்டமரோட ஃபீட்பேக் எப்படி இருக்குன்றதையும் நீங்களே பாருங்கள்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆ வணக்கம்.
இப்போ சோலார் கேட்டிருந்தீங்க நம்மக்கிட்ட, இப்போ போட்டாச்சு இல்லைங்களா?
ஆ ஆமாம், போட்டாச்சுங்க.
போட்டாச்சு.
இப்போ த்ரீ ஹெச்பி ஏசி மோட்ரு போட்டிருக்கு ஓகேங்களா?
ஆமாம் ஆமாம்
டெக்கான் கார்வெல் மோட்ரு போட்டிருக்கு, ஒன்பது பேனல் வந்து போட்டு போட்டு கொடுத்துருக்கேன்.
ஆமாம். ஆ
இப்போ ஓகேங்களா? தண்ணி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வந்ததுங்களா?
ஊற்றுதுங்க. மிஷின் தண்ணியோட எக்ஸ்ட்ரா ஊற்றுதுங்க.
ஓகேங்களா? இப்போ உங்கள் இடத்துக்கு இந்த தண்ணி போதுமாண்ணே?
ஆ அது போதும்.
கிணறு எவ்வளோ அடி ஆழம் உங்களுது?
நாற்பது அடி ஆயுங்க.
நாற்பது அடி ஆழம்.
ஆமாம்.
அக்கா நீங்கள் சொல்லுங்கக்கா.
ம். நாற்பது அடி ஆழம். நாங்கள் இன்ஜினில் ரொம்ப கஷ்டப்பட்டோம் தண்ணி வாங்கி இறைக்கிறதுக்கு, எண்ணெய் வாங்கி இறைக்கிறதுக்கு. எங்களுக்கு நல்லா தான் இருக்குது, செலவானாலும் நல்லா தான் இருக்குது மோட்ரு. எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. வேலை செஞ்சதெல்லாம் எந்த குறை எதனா இருக்கா உங்களுக்கு?
ஆ எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதாக இருந்தாலும் அவர் வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு.
சரி சரிங்கக்கா. தண்ணி உங்களுக்கு போதுமான அளவுக்கு இருக்கா?
போதுமா? ஆ போதுமான அளவு இருக்குது.
இப்போ உங்களை மாதிரி இப்போ விவசாயிகள் வந்து இதுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டுருப்பாங்க. இப்போ இன்ஜின் வச்சு இறச்சிட்றீங்கல்ல, டீசல் ஊற்றி தான் இறச்சிட்ருக்கீங்க.
ம். ஆமாம்.
இப்போ ஒரு ஒரு பயிருக்கும் வந்து பார்க்கும்போது எப்படி அந்த தண்ணி இறைக்கிறதுக்கு?
இப்போ வந்து ஒரு டைம் நாங்கள் வாங்கி அஞ்சு லிட்ரு ஊற்றி இறச்சோன்னா ஒரு தண்ணி தான் பாய்ச்சலாம்.
ஆ ஆ
மறுபடியும் அஞ்சு லிட்ரு வாங்கினா ஐநூறுரூவா தேவைப்படுது. அதனால் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் இது போட்டோம். நல்லா தான் இருக்குது.
ஓகே. இதிலே வந்து மோட்டர்லேயே பல வித்தியாசம்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ உங்களுக்கு போட்டிருக்கிறது full and full A C motor, அதாவது கரண்ட் மோட்ரு தான் போட்டிருக்கு.
ம்.
நான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஈஸியாக நீங்களே வந்து சரி பண்ணிக்கலாம்.
ம். நாங்கள் சரி பண்ணிக்குவோம். அதனால தான் நாங்களும் அந்த மோட்ரு கேட்டோம்.
இப்போ மற்ற மோட்ரு
எங்களுக்கு ஈஸியாக இருக்கிற மோட்டராக கொண்டாந்து கொடுங்கன்னு அவங்க கொடுத்தாங்க. எங்களால் முடியாதுன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம், எங்கேயும் எத்த போய் சீர் பண்ண முடியும்னு. அதனால் எங்களுக்கு கரண்ட் மோட்ரு அதிலே ஜாயிண்ட்டு, நாங்கள் எப்போ வேணால் அதிலே யூஸ் பண்ணிக்கலாம், இதையும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நாங்கள் கேட்டோம். கொண்டாந்து போட்டார், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கக்கா. இப்போ உங்களை மாதிரி விவசாயிகள் யோசிச்சுட்டு இருப்பாங்கல்ல, அதாவது எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், சோலார் போடலாமா, தண்ணி வருமா வராதா, இவ்வளோ செலவு பண்ண போகிறோமே.
ஆ. ஆ.
இப்போ நீங்களும் அப்படி யோசிச்சிருப்பீங்கள, இப்போ அது மாதிரி யோசிக்கிற விவசாயிகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆமாம். இல்லை, எந்த பிரச்சனையும் வராது, போட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க.
போட்டதுக்கப்புறம் நம்பிக்கை வந்துருச்சு உங்களுக்கு.
ஆ நம்பிக்கை வந்துடுச்சு.
சரி சரிங்கக்கா. இப்போ ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு.
ஆ.
இப்போ இதை வச்சு எவ்வளோ இடம் பாசனம் பண்ண போகிறீங்க தண்ணி?
இப்போ நாங்கள் ஒரு ஏக்கருக்காக சொல்லியிருக்கோம்.
சரிங்க.
இப்போ எங்கள் கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குதோ அதை வச்சு நாங்கள் பாய்ச்சிக்குவோம். அதனால் ஒரு நம்பிக்கையாக நாங்கள் கேட்டோம். ஒரு ஏக்கருக்கு தான் சொன்னோம்.
ஒரு ஏக்கர் ரெகுலராக பயிர் வைக்கிறீங்க, இன்னும் ஒரு ஏக்கரும் பக்கத்தில் சேர்த்து வைக்கிறீங்க.
ஆ ஆ ப- சேர்த்து வைப்போம். தண்ணி கிடைச்சா வைப்போம். தண்ணி இல்லைன்னா அந்த ஒரு ஏக்கர் மட்டும்தான் பண்ணுவோம். தண்ணிக்கு ஏற்ற மாரி தான் பாசுவோம்.
சரிக்கா. ஓகே. செஞ்ச செலவுக்கு திருப்தியா நீங்கள்?
ஆ திருப்பி ஆ பண்ணுறவங்க போடலாம்.
ஓகே, மற்றவங்களும் போடலாம். ஓகே, ரொம்ப நன்றிக்கா.
ஒன்றும் பயப்பட தேவையில்ல, போடுங்க யாராக இருந்தாலும்.
ஓகே ஓகே, நன்றிங்கக்கா நன்றிங்கக்கா.